உடல் அலுப்பு, சளி, இருமல், மூக்கடைப்பு இருக்கிறவங்க இந்த ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. இதை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இது ஒரு பாரம்பரியமான ரெசிபி தான். இதை நாம் வெறும் அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்பவே ஆரோக்கியமானது. இதை நாம் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதோட பேர் வந்து சுக்குப்பால். நாங்கள் இதை சுக்குப்பால் அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சுக்குப்பால் செய்கிறதுக்கு கால் கிலோவை விட கொஞ்சம் கம்மியாக கருப்பட்டியை இது மாதிரி பொடியாக இடித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு இந்த கருப்பட்டி முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் தேவையில்லை, கருப்பட்டி முழுமையாக கரைஞ்சாலே போதும். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம கருப்பட்டி தான் சேர்த்துக்கணும். கருப்பட்டி நல்லா கரைஞ்சதும் அடுப்பில் ஒரு இரும்பு சட்டியை வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்க கருப்பட்டியை இது மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி பாகு கொஞ்சம் இறுகமாக இருந்தால் லைட்டாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சுக்கு திப்பிலி இந்த ரெண்டும் சம அளவு எடுத்து நல்லா பவுடர் மாதிரி பொடிச்சு இது கூட சேர்த்துக்கோங்க. சுக்கு ஐம்பது கிராம், திப்பிலி ஐம்பது கிராம் ரெண்டுமே எடுத்து நல்லா பவுடர் பண்ணதுக்கு அப்புறமா முக்கால் கப்பு இருந்துச்சு, இப்போ அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் நல்ல மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. நல்ல மிளகை சட்டியில் சேர்த்து லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்துட்டு ஆற விட்டு பவுடர் மாதிரி அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் திப்பிலியையும் லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி வரும். பவுடர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஜலிச்சு சேர்த்துக்கணும். சுக்கையும் லைட்டாக இடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி வரும். அதையும் ஜலிச்சு தான் எடுத்துக்கணும். இப்போது இதை இந்த கருப்பட்டி பாகு கூட சேர்த்ததுக்கு அப்புறமா கட்டி இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது கட்டி இல்லாமல் ஒன்று சேர கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா கெட்டியான தேங்காய் பால் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பாதி முறி தேங்காவை துருவி எடுத்துட்டு தண்ணி அதிகமாக சேர்க்காம தேங்காய் தண்ணியை சேர்த்து நான் ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருந்தேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா நொர நொறையாக இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த நுரை எல்லாமே அடங்கிட்டு கொஞ்சம் இது வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை வந்து மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நுரை எல்லாமே அடங்கிட்டு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இது கூட அஞ்சு நாட்டுக்கோழி முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் டைரெக்டாகவே அடித்து ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கிண்ணியில் ஃபஸ்ட்டே அடித்து ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்துக்கலாம். தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இதை வந்து கைவிடாமல் கலந்து எடுத்துக்கோங்க.
முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா தீயை அதிகப்படுத்தக்கூடாது. முட்டை சேர்த்ததுமே இது நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிடும். அதனால ஃபஸ்ட்டு முட்டையை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நாலு முட்டை சேர்த்துருந்தேன். இப்போ மறுபடியும் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த அளவுக்கு நான் அஞ்சு முட்டை சேர்த்துருந்தேன். முட்டை நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் எட்டு முட்டை வரைக்குமே சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை தான் சேர்த்துக்கணும், பிராய்லர் முட்டை சேர்த்துக்கவே கூடாது. நாட்டுக்கோழி முட்டை சேர்க்கும் போது தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், முட்டை ஓரளவுக்கு கொஞ்சம் பச்சை முட்டை மாதிரி அப்படி இப்படி இருக்குது. இது நல்லா முழுமையாக வெந்து வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை முழுமையாக வெந்துருச்சு. இதுதான் நமக்கு கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரத்துக்கு கிண்டி விட்டுட்டே இருக்காதுங்க, இது ரொம்ப இறுக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி களி பக்குவத்துக்கு வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணுங்கள். இதை சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா சுடு தண்ணி குடிச்சுக்கோங்க. இடையில தண்ணி எதுவுமே குடிக்க வேண்டாம். தண்ணி குடிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணியை லிக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு கரண்டி போல் கொடுத்தா போதும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உங்கள் கண் முன்னாடியே கொஞ்சமாக தேன் கலந்து கொடுங்க. அப்போ அந்த தேனோட இனிப்புக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏற்கனவே நம்ம கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா இனிப்பாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்காக கொஞ்சமாக தேன் மட்டும் கலந்து கொடுங்க. அவ்வளோதாங்க. இந்த சுக்குப்பால் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.